ஜார்க்கண்டில் முதற்கட்ட சட்டப்பேரவைத் தேர்தலில் 64.85 விழுக்காடு வாக்குகள் பதிவாகியிருக்கின்றன. அதேபோன்று வயநாடு மக்களவை இடைத்தேர்தலில் 64% வாக்குகள் என்பது பதிவாகியிருப்பதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. விவரங்களுடன் இணைகிறார் நம்முடைய சிறப்பு செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, விவரம் என்ன?
ஜார்க்கண்டுடைய சட்டப்பேரவை தேர்தல் மற்றும் இடைத்தேர்தல் என்பது தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக முடிவடைந்துள்ளது. வாக்கு பதிவு என்பது காலை 7 மணிக்கு தொடங்கி 5 மணி வரை நடைபெற்று தற்பொழுது ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நடைபெற்ற அந்த வாக்குப்பதிவு என்பது சுமார் 64.86% 5 மணி வரை பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் வந்து தெரிவித்துள்ளது. அதே போல வயநாடு தொகுதியினுடைய மக்களவை இடைத்தேர்தல் தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளும் தற்பொழுது வந்துள்ளது. சுமார் 64% வாக்குகள் வரை பதிவாகியிருக்கக்கூடும் என எதிர்பார்க்க முடியும். 5 மணி வரை சுமார் 60.79% வாக்குகள் என்பது பதிவாகி உள்ளதாக தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளது. முழு பணிகள் முடிவடைந்து இன்னும் ஒரு மணி நேரத்தில் அதிகாரப்பூர்வ சதவிகிதம் என்பது இந்த தொகுதிகளில் எவ்வளவு வாக்கு பதிவாகியுள்ளது என்ற ஒரு தகவலையும் தேர்தல் ஆணையம் வெளியிடும். மிக முக்கியமாக ஜார்க்கண்டை பொறுத்தளவில் எந்த ஒரு பதற்றமான வாக்குச்சாவடியில் எதிலும் பாதிப்பு ஏற்படவில்லை. வன்முறை அற்ற ஒரு தேர்தல் என்பது இந்த மாதிரி நடந்து முடிந்துள்ளதாக தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது.
தகவலுக்கு நன்றி சுசித்ரா.